மிதுன ராசி நபர்களுக்கு 2025 டிசம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். டிசம்பர் மாதத்தில் ராசிநாதன் முழுக்க முழுக்க விருச்சிகத்தே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதற்கு அடுத்த நிலைமையாக 7 செவ்வாய், சூரியன், சுக்கிரன். செவ்வாய் இந்த ராசிக்கு ஆகாத கிரகம் 7ல். சூரியன் மீடியமான ஒரு கிரகம், தேவைப்படக்கூடிய அதே சமயம் தேவையற்ற கிரகம், மீடியமான சூழ்நிலை இருக்கக்கூடிய சூரியன் 7ல். அதுக்கு அடுத்தது நட்பு கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 7ல். சனியின் வக்கர நிவர்த்தி அமைப்புகள் கம்ப்ளீட்டாக இந்த மாதத்தில் நிவர்த்தி ஆகுது. சனியின் வக்கர நிவர்த்திங்கிறது சனியின் நட்பு ராசிகளான ஒரு 6 ராசிக்கு நன்மை அளிக்கும். அந்த வகையில் ஒரு ராசியான மிதுனத்திற்கு சனியின் வக்கர நிவர்த்தி அமைப்புகள் கை கொடுக்கும். அதுக்கான பலன்கள் உங்களுக்கு என்னன்னு தெளிவாக சொல்கிறேன். முதல் விஷயமாக அந்த 7ல் போகக்கூடிய செவ்வாய் 6ஆம் அதிபதி 7ல் செவ்வாய் போகிறதுனால நீங்கள் தெரிஞ்சே தெரியாமலே பண்ண தவறுகளுக்கு உங்களுக்கு வெளி வட்டார அமைப்புகள் இருந்து ஆப்போசிட் பார்ட்டிகிட்ட இருந்து, புரியுதுங்களா, ஒரு நியாயம் பேசக்கூடிய பார்ட்டிகிட்ட இருந்து பிரச்சனை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மாறும். ப்ராப்ளங்கள் நான் எதுவும் பண்ணலை, நான் உண்டு வேலை உண்டு அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளங்கள் அந்தளவுக்கு கிடையாது. நீங்கள் ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தில் இருக்கிறீங்க, ஒரு பிரச்சனையில் இருக்கிறீங்க, ஒரு சிரமத்தில் இருக்கிறீங்க, ஒரு சட்ட சிக்கலில் இருக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு அப்படியா இப்படியாங்கிற நடுவில் இருக்கிறீங்க, நடுவில் இருக்கிறீங்கன்னாவே ஒரு பிரச்சனை தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கக்கூடிய மிதுன ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதற்குன்னு ஒரு நியாயம் பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த நியாயம் பேசக்கூடிய ஆட்கள் நபர்கள் வந்து கொஞ்சம் அந்த விஷயத்தை தோண்டி துருவி கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் தீவிரமாகக்கூடிய வாய்ப்புகளுக்கு இடம் கொடுக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் மாறும். ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதன் எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்குன்னா 6ல் தான் இருக்குது. ஸோ உங்கள் பக்கம் சில விஷயங்களை நீங்கள் எடுத்து பேசுகிறதுக்கும் காரியத்தை நகர்த்துவதற்கும் நீங்கள் அதிகமாக எஃபோர்ட் போட்டு அதிகமான உழைப்பு, அதிகமான அபராதங்கள், அதிகமான அலைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிற மாதிரி இருக்கும்.
ஒரு அழுத்தமான ஒரு நிலைக்கு இந்த செவ்வாய் வந்து உங்களை கொண்டாந்து விடும். அதே போல் சூரியனும் 7ல் போகுது. சப்போர்ட்டுக்காக, இந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு சப்போர்ட்டுக்காக நிற்கக்கூடிய, சப்போர்ட்டுக்காக இருப்பாங்க, சப்போர்ட் செய்வாங்க, நமக்காக ஏதாவது செய்வாங்க இன்னும் உங்களுடைய நம்பிக்கை இருந்தால் கூட அந்தக்கான நம்பிக்கைக்குரிய நபர் 100% உங்கள் பக்கம் இருக்க மாட்டாங்க. சில நபர்கள் மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் இப்போ தான் புரிஞ்சுக்கிற மாதிரி வரும். இதற்கு அடுத்த நிலைமையாக சுக்கிரன் இந்த பிரச்சனைலாம் சமாளிக்கிறதுக்கு ஏதாவது பணத்தை செலவழிக்கிறது, சொத்து சுகத்தை விற்கிறது, பொருளை விற்கிறது, அடமானம் வைக்கிறது, இதெல்லாம் செய்யறதுக்கு சுக்கிரனுடைய விஷயங்கள்லாம் பணத்தை செலவழிக்கிறதுக்கு, இல்லை ஒரு பக்கத்துலேருந்து பணத்தை வாங்கி இந்த பக்கம் சரி பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபாடு காட்டுவது அதுவும் தவறாக போய் முடியும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சுக்கிரன் 7ல் போகிறதுனால அந்த மாதிரி பிரச்சனையும் வரும். இப்போ அடுத்து புதன், ராசிநாதன் புதன் மட்டும் விருச்சகத்தில் இருக்குது. இதோட விஷயங்கள் என்னன்னா, சம்பள வேலையை எதிர்பார்த்து, சம்பள வேலையை மையப்படுத்தி, சம்பள வேலைக்காக முயற்சி செய்து, சம்பள வேலையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, சம்பள வேலை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு புதன் 6ல் இருக்கிறதுனால நிச்சயமாக அதில் நன்மைகள் இருக்குது. சம்பள வேலை சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பலன்கள் இருக்குது. அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு, இல்லை உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள, இல்லை அதில் உள்ள பிரச்சனைகளை தீர்வதற்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு சம்பள வேலையை மையப்படுத்தின சில விஷயங்கள் கை கொடுக்கும். இப்போ என்ன ஆகுனாக்கா, புதன் விருச்சிகத்தில் இருக்கிற வரைக்கும் இந்த மாதத்தில் ஃபுல்லாகவே இங்கே தான் இருக்குது. அப்போ அந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்காக போராடி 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 மேலே வந்து கீழே போய், மேலே வந்து கீழே போய் இப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மையில தான் இருக்கும். கொஞ்சம் மேலே வருவீங்க, அப்புறம் கீழே போவீங்க, அப்புறம் ஒரு விஷயத்தை இழுத்து பார்ப்பீங்க, அப்புறம் முடியாத விட்டுருவீங்க, திரும்பி போய் இழுத்து பார்ப்பீங்க, இப்படி தான் போகும். இப்படி தான் ஒரு நபர்கிட்ட போவீங்க, வாசலை வரைக்கும் போவீங்க, திருப்பி வந்துடுவீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஒரு காத்தடிச்ச மாதிரி அப்படி போயிட்டு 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 வந்துக்கிட்டு இருக்கும். அடுத்ததாக உங்களுக்குன்னு ஏதாச்சும் சில ஐடியாக்கள் இருந்துச்சுன்னா, நம்ம ஏதாவது ஜெயிச்சாகணும், போகணும், வரணும், சில ஆதாயத்தை அடையணும்னா அப்படின்னு நீங்கள் நினச்ச விஷயங்கள் கூட அந்த ஆதாயத்தை வந்து அடைவதற்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுவீங்க, அப்புறம் கொஞ்சம் விட்டுடுவீங்க, கொஞ்சம் ட்ரை பண்ணுவீங்க, விட்டுடுவீங்க, இப்படியே போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு இதில் வந்து ஒரு சில நபர்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால மறைமுகமான சில பொருளாதார அமைப்புகளும் கிடைக்கும். அது கொஞ்சம் உழைப்பு அதிகமாக போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களும் கை கொடுக்கும். ஸோ உயிர் காரகத்துவ விஷயங்களில் கேர்ஃபுல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும்.
மிதுன ராசி நபர்கள் உயிர் காரகத்துவ விஷயங்கள் கேர்ஃபுல். உயிரற்ற காரகத்துவ விஷயங்களில் மறைமுகமாக நன்மைகள் நடக்கும். நேரடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. மறைமுக அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துங்க. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு செயலையும், எந்த ஒரு ஒர்க்கையும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரியாக தான் அப்படியே போயிட்டு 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 வந்துட்டுருக்கோம். உங்களுடைய டேஸ்ட்டு, ரசனை, உங்களுடைய இயல்பான தன்மைகள்லாம் இந்த மாதத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இது ஆல்ரெடி போன மாதமும் கொஞ்சம் அடிபட்டு போயிருக்கும். அதனோட நீட்சியாக தான் இந்த டிசம்பர் மாதமும் இருக்க போகுது. காரணம், போன மாதமே வக்கர அமைப்பை பற்றி பேசியிருந்தோம், புதன் வக்கரம். அப்போ இந்த வக்கரங்க அமைப்புலாம் இந்த மாதத்தையும் சேர்த்து வந்து ஒரு மாத அமைப்புலேயே இருக்குது. அதுக்கு அடுத்தது தான் 7ல் வரப்போகுது, அப்புறம் 8க்கு போக போகலாம். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளியாக, விடிவெள்ளியாக, விடிவு காலமாக சனியின் வக்கர நிவர்த்தி, மிதுனராசிக்கு சனியின் வக்கர நிவர்த்தி கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல பேசுகிறோம். 8 மற்றும் 9 கூடிய கிரகமாக இருந்து சனி 10ஆம் இடத்தில் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு கிட்டத்தட்ட குருவின் பார்வையில் நல்ல அமைப்பில் வருது. இந்த வக்கர நிவர்த்தி மூலியமாக மிதுன ராசிக்கு மன திருப்தியை படவே முடியல, கொஞ்சம் கூட வர மாட்டேது, கொஞ்சம் கிடைச்சா போதும். ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்ல முடியா, கொஞ்சோண்டு ஒரு பாக்கியம், கொஞ்சமாக கொஞ்சம் உயிர் போயிட்டு இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொடுத்தா பரவாயில்ல, ரொம்ப முடியல, வெயிலில் போட்டு வாட்டி வதக்குது, ரொம்ப ட்ரை கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறோம்ல, ரொம்ப ட்ரை கண்டிஷனில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். மிதுன ராசி நபர்கள் ரொம்ப அடிமட்ட லெவலில் ரொம்ப ட்ரை கண்டிஷனில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ரொம்ப உழைக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அவங்களுக்காக பாடுபடுறேன், இவங்களுக்காக பாடுபடுறேன், எனக்குன்னு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசி நபர்களுக்கும் அந்த ட்ரை கண்டிஷன் விலகி உங்களுக்கும் சில குடுப்பனைகள் கொஞ்சம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சந்தோஷ அமைப்புகள் உருவாகிறதுக்கு சனியின் வக்கர நிவர்த்திங்கிறது கை கொடுக்கும். இது உழைப்பு, பழைய விஷயங்கள், எப்போதும் முடிஞ்சு போன விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், பழசு, அதான் முன்னாடி ஒரு காலகட்டத்தில் செஞ்சால் இப்போ இடையில விட்டுட்டா அப்படிலாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி விஷயங்கள். சனினாவே பழசு தான், பழமை. இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக புதுசை விட பழசு கை கொடுக்கக்கூடிய, பழைய விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய, பழைய நபர்கள் கை கொடுக்கக்கூடிய, பழைய பழைய மனிதர்கள் தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், பழைய உறவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கலாம். பழைய நண்பர்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழசு அப்படிங்கிறது, பழைய பொருட்கள், பழைய செயல், இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமாக மிதுன ராசிக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனியின் விஷயங்கள் இப்படி வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் புதுசை விட.
அதே சமயம் நல்ல அனுபவ அமைப்புகள், அவசர கொடுக்கத்தனமாக இல்லாமல் நல்ல அனுபவ அமைப்புகள், நல்ல அனுபவம். அந்த இதில் வந்து ரொம்ப அடி வாங்கியிருக்கேன், ரொம்ப அனுபவம் எனக்கு, அந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் கை கொடுக்கும். நல்ல அனுபவஸ்தர்களுடைய ஆலோசனை அறிவுரைகள் இந்த மாதத்தில் கை கொடுக்கும். வழி தெரியாமல் இதுலையாச்சும் போய் சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க ஒரே விஷயத்தில், வழி தெரியாமல் எப்படி வர்றது போகிறதுன்னு தெரில, உள்ளே போகிறதா வெளில வர்றதா சைடில் போகிறதா அந்த பக்கம் வர்றதா அப்படிலாம் தெரியல அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டுவதற்கு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தோட கடைசியில் கிடைக்கும். வழி, எனக்கு வழி தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு எனக்கு இப்போது வழி தெரிகிறது என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இந்த மாதத்தின் கடைசி அமைப்புகளில் கிடைக்கும். ஸோ மிதுனத்திற்கு இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருக்குது. சனியின் விஷயத்தில் 8 மற்றும் 9 கூடிய விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மறைமுகமாக சில நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கும், நடக்க ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சில பாக்கியங்களை கொஞ்சம் கண்ணுக்கு நேராக எட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். பாக்கியங்கள் என்பது மனதிற்கு திருப்தி. ஸோ நமக்கு இந்த விஷயம் கிடைச்சா போதும், எல்லாம் கிடைக்கலன்னு பரவாயில்ல, இது கிடைச்சா போதும், கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மன திருப்தி சில விஷயங்களில் படுவீர்கள்.